இந்த
எதுக்கு?
தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சாவு.
நான் யாரு?
புறம்போக்கு.
ஜெனரலா கேட்கல.
இயக்குனர் மாரி செல்வராஜ் திருநெல்வேலி மாவட்டத்துக்காரருங்க. இப்ப பாத்தீங்கன்னா தென் மாவட்டத்துல வந்து தொடர்ச்சியா வெள்ளம் வந்திருக்கு. இந்த பெரும் வெள்ளத்துல என்ன பண்றாங்கன்னா பல்வேறு அமைச்சர்களும் ஆய்வு பணி செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் ஆய்வு பணி செஞ்சு மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா மாரி செல்வராஜோட ஊரும் திருநெல்வேலி தான். அங்க அவரோட கிராமம் உட்பட பல ஊரும் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த ஊர் மக்களுக்கு உதவி செய்யலாம் அப்படிங்கிறதுல தன்னார்வலரா மாரி செல்வராஜ் அவங்க உதவி செஞ்சுட்டு இருக்காரு. அந்த வகையில உதயநிதி ஸ்டாலினோட மாரி செல்வராஜ் போகக்கூடிய பல புகைப்படங்கள் வெளியா இருக்கு. இதை பார்த்தோன்னே சங்கிக போறோம், என்னங்க இது, உதயநிதி ஸ்டாலின் போகலாம், மாரி செல்வராஜ் எதுக்கு போறாரு, அவர் எம்எல்ஏவா, அவர் அமைச்சரா, அவர் எதுக்கு போறாரு அப்படின்னு ஒரு பக்கம் கதற, இன்னொரு பக்கம் தென் மாவட்டத்தில் இருக்கிற பல்வேறு சாதி வெறியர்களும் எப்படிங்க மாரி செல்வராஜ் அங்க வரலாம் அப்படின்னு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில மாரி செல்வராஜ் எப்படிங்க மழை வெள்ளம் வரும்போது நாங்க ஆய்வுக்கு வரலாம், எப்படிங்க உதவி செய்யலாம் அப்படின்னு சங்கிகளும் சாதி வெறி சங்கிகளும் விதவிதமா கதையிட்டு இருக்கிறதாங்க இன்னைக்கு என்ன ரெண்டு ரோஸ்.
கங்கி மங்கி அடங்கோ.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த தென் மாவட்டங்களுக்கு இயக்குனர் மாரி செல்வராஜ் தன்னால முடிஞ்ச உதவிகள் செஞ்சுட்டு இருக்காருங்க. அதனால களத்துக்கே எப்போ உதவி செஞ்சுட்டு இருக்காரு. இது சம்பந்தமான புகைப்படங்கள் பல வெளியா இருக்குன்னு வச்சுங்களேன். அதுல ஒரு புகைப்படங்களை ஷேர் பண்ணிருக்காங்க புரோக்கர் சவுக்கு. ஏன்பா மாரி செல்வராஜ் படம் எடுத்து கூட நிப்பாட்டி கூடாது, எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. யாரு கேட்டிருக்காருன்னு நினைக்கிறீங்க? புரோக்கர் சவுக்குங்க. எதுக்கு புரோக்கர்னு சொல்றேன்னா நானே சொல்லலைங்க, நம்ம சாட்டை மாரிதாஸ் மாதிரி பல புரோக்கர்லேயே சொல்லியிருக்காங்க. யாரு நம்ம சவுக்கு வந்து ஒரு புரோக்கர் தானே. அதாவது அவர் படம் எடுக்கிறோம் நிப்பாட்டிட்டோம், சரி அவர் படம் எடுக்கிற வேலையை பாக்குறாரு, நம்ம சவுக்கு என்ன வேலையை பாக்குறாருன்னு நினைக்கிறீங்க? என்ன வேலையை பாக்குறாருன்னு நினைக்கிறீங்க? வாயை வாடகை விட்டு பொழைக்கிறாரு, இன்னும் புரோக்கர் வேலை பாக்குறாரு. இப்படி வாயை வாடகை விட்டு பொழைக்கிற புரோக்கர் சவுக்கெல்லாம் எதுக்குங்க மாரி செல்வராஜ் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம் நேத்து முழுக்க சவுக்கு முடிக்க அறைய ஆரம்பிச்சிட்டாங்க.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
சரி சவுக்கோட லோக்கல் லெவல் முடிஞ்சுன்னு பார்த்தா நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலையே கடல்ல இறங்கிட்டாரு. இறங்கி பாருங்க, அமைச்சர் உதயநிதி வந்து மாதிரி ஆய்வு செய்யறதுக்கெல்லாம் நம்ம மாரி செல்வராஜ் ஆக்ஷன் சொன்னதான் ஆய்வு செய்வார் போல இருக்கு, அதனாலதான் மாரி செல்வராஜ் கூப்பிட்டு வந்திருக்காரு அப்படின்னு ஒரு லோக்கல் லெவலில் காமெடி அடிச்சிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். இப்படி ஒரு பேசுறாரு. சரி இவர் கட்சியில இருக்கக்கூடிய திருநெல்வேலி எம்எல்ஏ என்ன பண்றாருன்னு நினைக்கிறீங்க? நயினார் நாகேந்திரன் மழையே இல்ல தண்ணியே இல்ல, என்ன பண்றாரு? ஜேசியில போய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு ரூபா பாத்தீங்கன்னா 4 மாசம் குழந்தைய காப்பாத்து அதுக்கு வீடியோ பிடிச்சிட்டு இருக்காரு. அவர் தாங்க இந்த ஆக்ஷன் ஸ்டார்ட் கேமரா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
எல்லாம் போட்டோ எல்லாம் தொட்டிக்கு தொட்டி குப்பை கிடக்க இல்லையோ, ஆனா குழந்தை கிடக்கு. இப்படி பச்சை பிள்ளையில பெத்து பெத்து தொட்டிக்கு தொட்டி போட்டு போறாங்களே, இந்த நாடு எப்படா உருப்பட போகுது?
தொட்டில தூங்கிட்டு இருந்த குழந்தை எதுக்குடா திருடிட்டு வந்த?
எது திருடி வந்தனா?
ஆமா.
என்னையா சொல்றீங்க?
ஐயோ, குழந்தை கழுத்துல போடுற செயினை காணோங்க.
ஆனா நம்ம அண்ணாமலை என்ன பண்றாரு? உதயநிதி ஸ்டாலினை பிடிச்சி கடிக்க ஆரம்பிக்கிறாரு. இதே அண்ணாமலையோட யோக்கியத்தை என்ன தெரியுமாங்க? சென்னை வெள்ளம் வந்தபோது சென்னையில பாத்தீங்கன்னா வெறும் கொஞ்சம் தான் அரை அடி தான் தண்ணி இருக்கு. அங்கேயே போட்டை கொண்டு போயிட்டு அண்ணா நான் அந்த ஆங்கிள் போட்டோ எடுங்கண்ணே, அண்ணா இந்த ஆங்கிள் போட்டோ எடுங்க, இதெல்லாம் நல்லா இருக்கு, வீடியோ எடுங்க அப்படின்னு ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்லிட்டு தெரிஞ்சவர் தாங்க.
அவர் வந்து நமக்கு வந்து சொல்றாரு ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன்.
ஒரே ஒரு போட்டோ, இவங்க நிக்காத மாதிரி ஒரே ஒரு எம்டி மட்டும் இருக்கணும். அண்ணா எல்லாம் இப்படி வந்துருங்கண்ணே. ராஜுல்.
இப்படி ஒரு பக்கம் சவுக்கே, ஒரு பக்கம் அண்ணாமலை, இப்படி உலகிட்டு தெரியும்னு வச்சுங்களேன். இது ரெண்டு பேரையும் தாண்ட அளவுக்கு இன்னும் சில குரூப் இருக்கிறாங்க. அது வேற மாதிரியான குரூப்னு வச்சுங்களேன். ஏன்னா மாரி செல்வராஜ் வந்து தென் மாவட்ட பின்னணிலிருந்து வராரு. குறிப்பா தேவேந்திர வேளாளர் சமூகத்திலிருந்து பின்னணிலிருந்து வராரு. அவர் எடுக்கக்கூடிய படங்களையும் பாத்தீங்கன்னா சாதி எதிர்ப்பு அரசியல் பேசக்கூடியவங்க வச்சுங்களேன். அப்படிதான் சமீபத்தில் என்ன மாமன்னன் படமும் இருந்தது. அந்த மாமன்னன் படத்தோட இசை வெளியீட்டு விழால பாத்தீங்கன்னா தேவர் மகன் திரைப்படம் தொடர்பா அவர் பேசணுங்கிறது பெரிய பரபரப்பு ஏற்படுத்துச்சு. அதாவது தேவர் மகன் திரைப்படம் என்னோட வாழ்க்கையில வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சுங்க அப்படின்னு பேசியிருந்தார். என்ன பாதிப்புன்னு டீட்டெயிலாக்குள்ள அவர் போலன்னு வச்சுங்களேன். ஆனா அதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சாதி அரசியல் இருக்குது அப்படின்னு வெளிப்படையா நமக்கு தெரியும். ஏன்னா அந்த காலகட்டத்துல தேவர் மகன் திரைப்படம் வெளியாகும் போது அந்த போற்றி பாட்டடி பொண்ணே பாட்டை வச்செல்லாம் பல கூத்து அடிச்சாங்க. இப்பவும் ஏதோ தேசிய கீதம் மாதிரி பாடிக்கிட்டு இருப்பேன்னு வச்சுங்களேன். அது மட்டும் விவாதத்துக்கு எழுந்துச்சு. உடனே பாத்தீங்கன்னா பல பேர் அப்பயே மாரி செல்வராஜ் கரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படிப்பட்ட சாதி வெறி சங்கிங்க இருப்பாங்க. அந்த குரூப் இறங்கி வந்து மாரி செல்வராஜ் எதுக்கு வரணுங்க அப்படின்னு புடிச்சு கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கிடைக்க ஆரம்பிச்சோன்னே மாரி செல்வராஜ் ஒண்ணும் பண்ணலைங்க. சிம்பிளா இந்த கையில ஒரே ஒரு போஸ்ட் தான் போட்டிருக்காரு. அது என்னோட கலையும் சரி என்னோட கடமையும் சரி, நான் யாருன்னு உங்களுக்கு நிரூபிக்கிறது கிடையாது, நீங்க யாருன்னு உங்களுக்கு நிரூபிக்கிறதா அப்படின்னு ஸ்லிப்பர் சார் கொடுத்துருக்காரு சங்கிகளுக்கு பூரா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இப்படி நம்ம சவுக்கு, நம்ம அண்ணாமலை, இந்த மாதிரி சாதியர் சங்கி எல்லாத்துக்கும் ஜஸ்ட் ரெண்டே லைன்ல மாரி செல்வராஜோட கவித்துவமான நடையிலே பதிலடி கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்படி நினைச்சு பார்க்கலாம். ஏங்க இதே மாதிரி ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வீடியோ போட்டாருங்க. யாரு? நம்ம போராளி விஷாலுங்க. சென்னை வெள்ளம் வந்தபோது ஒரு வீடியோ போட்டாரு தெரியாதா? அண்ணா நகர்ல இருக்கிற என் வீட்டு பக்கத்துல வெள்ளம் வந்துருச்சுங்க, இன்னும் அரசு நடவடிக்கை எடுக்குது, ஒண்ணுமே எடுக்கல அப்படின்னு கொந்தளிச்சு போட்டிருந்தாரு. வேற எத்தனை ஒரு நிமிஷம் வீடியோ தான். உடனே நம்ம பாஜக சங்கிகளும் நாம் தமிழர் தம்பிகளும், ஏன் விஷால் எவ்வளவு பெரிய போராளி தெரியுமா ஐயா அப்படின்னு அவதாரம் கொடுத்துட்டாங்க. ஒரே நாள்ல திமுக திட்டின உடனே போராளி அவதாரம் கொடுத்துட்றாங்க. ஆனா பாருங்க, மாரி செல்வராஜ் என்ன வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்காரு, களத்துல இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. அவர்கிட்ட போயிட்டு எதுக்குங்க மாரி செல்வராஜா வரணும் அப்படின்னு கூவிட்டு இருக்கிறாங்க. அதாவது எப்படி விஷால போராளி ஆக்கணுது வேற வாயி, மாரி செல்வராஜ் போகக்கூடாதுன்னு சொல்றது நார வாயி. இவங்க வேலை தானே வச்சுங்களேன். ஒரே நாள்ல திமுக திட்டி இதே மாரி செல்வராஜ் வீடியோ போட்டா உடனே மாரி செல்வராஜ் ஹீரோ ஆயிருவார் சங்கிங்க மத்தியில. அவர் என்ன பண்ணிட்டாரு, வேலை செஞ்சுட்டு இருக்கிற களத்துல. அதாவது ஒண்ணு சொல்லணும் இல்ல, உதவி செய்யலாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு. அதாவது மாரி செல்வராஜ் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காரு, முடிஞ்சனையும் இறங்கி வேலை செய்ய. ஆனா உனக்கு வேலை செய்ய துப்பு கிடையாது, வந்து மாரி செல்வராஜ் திட்டம் மட்டும் துப்பு இருக்குது, அவர் எப்படிங்க வேலை செய்யலான்னு. அதாவது ஒழுங்கா நீ வேலை செய்ய, இல்லைன்னா வாயை பத்திட்டு சும்மா உட்காரு அப்படின்னு மாரி செல்வராஜ் சொல்ற வழியில நம்மளும் சொல்ல வேண்டியதா இருக்கு.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன புள்ள நீ?
ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.